அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, மாணவ மாணவிகளே, நாம் இதுவரை பதினான்கு பாடங்களை பார்த்திருக்கின்றோம், படித்திருக்கின்றோம். இப்பொழுது பதினைந்தாவது பாடத்தை இங்கே பார்க்க இருக்கின்றோம். இதில் உள்ளனர், உள்ளன, அதில் பல்வேறு வகை இருக்கிறது. அதாவது முன்னிலை, தன்னிலை, படர்க்கை, இந்த மூன்று காலங்களிலும் மூன்று நிலைகளிலும் எவ்வாறு வரும், அதே போல் அதுக்கு தோதுவாக அரபியில் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி நாம் இந்த பாடத்தில் தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக மின் ஹைசு என்ற என்று பயன்பாடு உள்ள அரபி வாசகங்களை எவ்வாறு தமிழாக்கம் செய்வது, இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது இதிலே அதாவது உண்டு இல்லை என்பது குறித்து அது எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து இந்த பாடத்தில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அத்தோடு வழமையாக மொழி பிழைகள் எங்கெங்கெல்லாம் வந்து பிழைகளை மக்கள் செய்கின்றார்கள், நாமும் அதோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பிழைகளை எவ்வாறு கலைந்து எழுவ எழுதுவது என்பது குறித்து இதிலே சொல்லியிருக்கின்றேன். கவனமாக பாருங்கள். அதை உங்கள் உங்களுடைய மனதிலே பதிய வைத்து கொள்ளுங்கள். அதை உங்களுடைய அன்றாட வாக்கியங்களில் பயன்படுத்துகின்ற போது, எழுதுகின்ற போதும் அதை பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய உங்களை சார்ந்த உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு இந்த வீடியோவை அனுப்பி அவர்களும் பயன்பெறுவதற்கு நீங்கள் உதவலாம். இப்பொழுது நாம் பாடத்தில் நுழையலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகளே, இதுவரை பதினான்கு பாடங்களை பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது பதினைந்தாவது பாடம். இதில் நான் உள்ளேன் இருக்கிறேன். இந்த உள்ளேன் என்பது என்பதை பயன்படுத்துகிறோம். அது வந்து அதாவது முன்னிலை, தன்னிலை, படர்க்கை, இந்த மூன்று இடத்துக்கும் தோதுவாக மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இருக்கிறேன் என்று சொல்வதற்கு பதிலாக உள்ளேன் என்று சொல்வது. அதாவது ஸ்கூல்ல எல்லாம் அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லுவோம். அதே போல தான் இது, அந்த வார்த்தை தான் இது. இப்போ நான் உள்ளேன் இருக்கின்றேன், நீ உள்ளாய் இருக்கின்றாய், இப்படி ரெண்டு விதமாக சொல்லிக்கலாம். இப்போ எல்லாத்துக்கும் அதாவது தன்மை, முன்னிலை, படர்க்கை மூன்றுக்கும் பாருங்கள். நான் உள்ளேன் அப்படின்னு சொல்லணும், நாங்கள் உள்ளோம், நீ உள்ளாய், நீவிர் உள்ளீர், நீங்கள் உள்ளீர்கள், அவன் உள்ளான், அவள் உள்ளாள், அவர்கள் உள்ளார்கள், அது உள்ளது, அவை உள்ளன. இப்படி தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் தோதுவாக நாம் சொல்ல வேண்டும்.
அவை உள்ளன அப்படிங்கிறத சுருக்கமாக அவை உல அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் உள்ளார்கள் அப்படிங்கிறத உள்ளனர் என்றும் உலர் என்றும் சுருக்கமாக சொல்லுவாங்க. உலர் என்பது சுருக்கம். இப்போ அவர்கள் உலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பள்ளி செல்ல மாணவர்கள் ஆர்வத்துடன் உள்ளனர் அப்படின்னு, இது படர்க்கை பன்மையாக இருக்கிறதுனால உள்ளனர் அப்படின்னு வந்திருக்குது. செய்தித்தாளில் படிக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்போ இந்த பாடத்தில் மின் ஹைசு அப்படிங்கிறத எவ்வாறு தர்ஜுமா செய்யணும், மின் மின் ஹைசுன்னு வர்ற இடங்கள்ல எவ்வாறு நம்ம வந்து அதை தர்ஜுமா செய்யணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அதை வந்து வாறு, அதாவது அவ்வாறு அப்படின்னு சொல்லி, அதாவது இவ்வாறு அவ்வாறு அப்படிங்கிற மாதிரி அமைந்தவாறு, இது மாதிரி வந்து வாருங்கிற இது வார்த்தை சேர்ந்து வரும். அல்லது விதத்தில், அவ்விதத்தில் அப்படின்னு சொல்லி, அல்லது அவ்வண்ணம், நிகழா வண்ணம், அறியா வண்ணம் அப்படின்னு அந்த வண்ணம்ங்கிறது வார்த்தை வரும். அல்லது பொறுத்தவரை, அல்லது அடிப்படையில், இப்படி இடத்துக்கு தோதுவாக இந்த ஐந்து விதமாக இது மின் ஹைஸுங்கிறதுக்கு தமிழாக்கம் செய்யலாம். ஒவ்வொன்றுக்கும் உதாரணம் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விளங்கிடும். ஃபஅ்தூஹுன்ன மின் ஹைஸ் அமரக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டவாறு அப்பெண்களிடம் வாருங்கள். இப்போ இந்த இடத்துல கட்டளையிட்டவாறு அப்படின்னு மின் ஹைஸ் அமரக்குமுல்லா என்ற வார்த்தைக்கு நம்ம தமிழாக்கம் செஞ்சுருக்கோம். அப்போ கட்டளையிட்டவாறு அப்படிங்கிறது இந்த இடத்துல தோதுவாக வருது. மின் ஹைசு நுபுவத்தி வர் ரிசாலத்தி ஜமீஉர் ருசுலி சவாவுன் லிகுல்லி மின்கும் ஃபலீலத்துன் மின் ஹைசு அஹமியா. நபித்துவத்தை பொறுத்தவரை இறை தூதர்கள் அனைவரும் சமம். முக்கியத்துவத்தின் அடிப்படையில் அவர்களுள் ஒவ்வொருவருக்கும் தனிச்சிறப்புண்டு. இப்போ இந்த வாக்கியத்தை நம்ம எப்படி தமிழாக்கம் செஞ்சுக்கோம் பாருங்கள். மின் ஹைசு இரண்டு இடத்துல இந்த வாக்கியத்தில் ஒரே வாக்கியத்தில் ரெண்டு தடவை ரெண்டு இடத்துல வருது. ரெண்டு இடத்துலையும் வேறு வேறு விதமாக நம்ம தமிழாக்கம் செஞ்சுருக்கோம். இப்போ நபித்துவத்தை பொறுத்தவரை மின் ஹைசு நுபுவத்தி ஒரு ரிசாலத்தி அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த இடத்துல பொறுத்தவரை அப்படிங்கிறது சரியாக இருக்குது. இறை தூதர்கள் அனைவரும் சமம் முக்கியத்துவத்தின் அடிப்படையில். அப்போ இந்த இடத்துல மின் ஹைஸ் அஹம்மியா என்ற வார்த்தைக்கு நம்ம ஓ அதாவது அடிப்படையில்ங்கிறத கொடுத்துருக்கோம். முக்கியத்துவத்தின் அடிப்படையில் அவர்களுள் ஒவ்வொருவருக்கும் தனிச்சிறப்பு உண்டு. இப்போ இது மாதிரி தமிழாக்கம் செய்யணும். இப்போ இது மாதிரி வார்த்தைகளை வாக்கியங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதே போல் நீங்கள் தமிழாக்கம் செய்கின்ற போது கையாளலாம்.
நீ வந்தவாறே திரும்பிச் செல். இர்ஜிஇ மின் ஹைசு ஜிஅ்தி, மின் ஹைசு ஜிஅ்தி. அதாவது அல்லாஹ் தஆலா சூரியனுக்கு சொல்லும்போது நீ எவ்வாறு வந்தாயோ அவ்வாறே திரும்பிச் செல். அப்போ நீ வந்தவாறே திரும்பிச் செல் அப்படின்னு சுருக்கமாக இதை, அதாவது நீ எவ்வாறு வந்தாயோ அவ்வாறே திரும்பிச் செல் அப்படின்னு பெருசாக நீட்டமாக கொடுக்கறதை விட நீ வந்தவாறே திரும்பிச் செல், வந்த வண்ணம் திரும்பிச் செல் அப்படின்னு இதை தமிழாக்கம் செய்யலாம். லஹு மின் ஹைசு அகத்தஹு அப்படின்னு சொல்லி இப்போ இந்த வாக்கியத்தில் பாருங்கள், இங்கே ஒரு லமீர் வந்திருக்கு, லஹு மின் ஹைசு அகத்தஹு, இங்கே ஒரு லமீர் வந்திருக்கு. இப்போ இதனால் என்ன செய்கிறாங்க, தமிழாக்கம் செய்யும்போது ரெண்டு தடவை அதை அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. அது தேவையில்லை. நீ அதை எங்கே எடுத்தாயோ அங்கேயே அதை வைத்து விடு அப்படின்னு சில பேர் த தமிழாக்கம் செய்வதை பார்த்துருக்கலாம். அப்படி செய்ய தேவையில்லை. நீ அதை எடுத்த இடத்தில் வைத்து விடு, நீ அதை எடுத்தவாறே வைத்து விடு, இப்படி ரெண்டு விதமாக செய்யலாம். இப்போ இந்த இடத்துல பொருள் என்பதனால இடம் அப்படிங்கிறத குறிக்குது. எடுத்த இடத்தில் பொருள் வந்து ஒரு இடத்துல இருக்கும், அப்படி அந்த அடிப்படையில் இடத்தில் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறோம். இது சில சில இடங்கள்ல தான் இது மாதிரி இடத்தில்ங்கு வரும். மற்ற இடங்கள்லாம் அவ்வாறு அவ்வண்ணம் அது மாதிரி நம்ம பயன்படுத்திக்கணும். அப்போ நீ அதை எடுத்த இடத்தில் வைத்துள்ளா மின் ஹைஸ் அகத்தகு, அதை நீ அதை எடுத்தவாறே வைத்து விடு. இப்படி ரெண்டு விதமாக இதை தமிழாக்கம் செய்யலாம். மேலே உள்ளது அவன் ரொம்ப பெருசாக இருக்குது, அது தேவையில்லை. அதே போல் ரெண்டு தடவை அதை அதை அப்படின்னு வருது இல்லை, அதுவும் தேவையில்லை. ஒரு தடவை அதை அப்படின்னு போட்டாவே போதும். தமிழுக்கு தோதுவாக நம்ம இப்படி தான் தமிழாக்கம் செய்யணும். குல் மின் ஹைசு ஷிஅ்த, நீ விரும்பியவாறு அல்லது விரும்பிய வண்ணம்னு சொல்லலாம், அல்லது விரும்பிய விதத்தில் சொல்லலாம். சாப்பிடு, குல் சாப்பிடு. அப்போ நீ விரும்பியவாறு சாப்பிடு, நீ விரும்பிய வண்ணம் சாப்பிடு, நீ விரும்பிய விதத்தில் சாப்பிடு. இப்படி நம்ம தமிழாக்கம் செய்யலாம் இந்த இடத்துக்கு தோதுவாக. இப்போ ஒரு வாக்கியம் படித்தேன் வாட்ஸ்அப்பில், சிறைச்சாலைக்குள் இருந்த வண்ணமாக தாவா பணி செய்த யூசுப் நபி. இந்த இடத்துல வண்ணமாகன்னு தேவையில்லை, வண்ணம் அப்படின்னு போட்டாவே போதுமானது. இருந்த வண்ணம், சிறைச்சாலைக்குள் இருந்த வண்ணம் தாவா பணி செய்த யூசுப் நபி. இந்த இடத்துல இந்த மின் ஹைசுங்கிறது தமிழில் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இருந்த வண்ணம் அப்படின்னு நம்ம இதை தமிழாக்கம் செஞ்சால் போதுமானது. இருந்த வண்ணம், வண்ணமாக தேவையில்லை. இப்போ இந்த இடத்துல பத்திரிகையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வண்ணமே கோரும் அப்படின்னு சொல்லி, அதாவது இரு வீட்டார் அழைப்பில் பார்த்துருப்பீங்க, அவ்வண்ணமே கோரும் அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல அவ்வண்ணமே அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா கதா கதாலிக்க அப்படின்னு அர்த்தம், அவ்வாறே அப்படிங்கிற அர்த்தம் தான் அங்கே அந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல மின்ஹைசுங்கிறது வராது, ஆனால் இந்த வண்ணம்ங்கிற வர்றதுனால உங்களுக்கு இதை இந்த இடத்துல சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
அப்புறம் மின் ஹைசு லா யஹ்தசிப் அப்படின்னு ஹதீஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ அது எந்த எப்படி தமிழாக்கம் செய்யணும்? எண்ணாத விதத்தில், எண்ணி பார்க்காத விதத்தில் அப்படின்னு சொல்லி தமிழாக்கம் செய்யணும். பின்பு மக்கள் திரும்புகின்ற இடத்திலிருந்து நீங்களும் திரும்புங்கள் அப்படின்னு குரானில் ஒரு வசனம். இங்கேயும் அதே போல் இந்த இடத்திலிருந்து சும்மா அஃபீது மின்ஹைசு அஃபாலன்னாஸ் அப்படிங்கிறது இங்கே இடத்தை குறிக்கிறதுனால மின்ஹைசு என்பதற்கு இடம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, தமிழாக்கம் செஞ்சுருக்காங்க இடத்திலிருந்து. இங்கே இன்னொரு இடத்துலையும் அது மாதிரி செஞ்சுருக்காங்க, திரும்பி வருகின்ற அரஃபாத் என்னும் இடத்திலிருந்து, அந்த அரஃபாத் என்பதை குறிக்கிறாங்க. அப்போ அந்த இடம் என்பதை இருப்பதனால இடத்திலிருந்து, இப்படி அரிதாகத்தான் அந்த இடத்திலிருந்து என்பது பயன்படுற பயன்பாட்டில் இருக்குது. மற்ற இடங்கள்ல எல்லாம் மேலே சொன்ன அந்த ஐந்து விதமான தமிழாக்கம்தான் உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வரும். இது வந்து இடத்திலிருந்து என்பது மிக அரிதாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ அத்தாகுமுல் அதாபு மின்ஹைசு லா யஷ்உரூன் அப்படின்னு வருது பாருங்கள். மின்ஹைசு லா யஷ்உரூன் இதனுடைய தமிழாக்கம் அவர்கள் அறியா வண்ணம் வேதனையும் அவர்களை வந்தடைந்தது. அறியா வண்ணம் சரியான முறையில் தமிழாக்கம் செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அவர்கள் உணராத வகையில் அவர்களும் வேதனை வந்தது. உணராத யஷ் ஒரு நபன் சரியான வகை முறையில் செஞ்சுருக்காங்க. அந்த வகையில் என்பதை விட விதத்தில்ங்கிறது இன்னும் கொஞ்சம் எளிதாக இருக்கும். உணராத விதத்தில் அவர்களும் வேதனை வேதனை வந்தது, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது சரியானது தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா வாசிக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். உணரா உணராத விதத்தில் அவர்களும் வேதனை வேதனை வந்தது. அப்புறம் நம்ம அதிகமாக ப பார்க்கக்கூடிய வார்த்தை மௌஜூத், கயிறு மௌஜூத் அப்படின்னு சொல்லி, இது வந்து தற்கால அரபியில் அதிகமாக பயன்படுத்துவது உண்டு. ஆனால் ஃபில் பைத்தி அப்படின்னு சொன்னாவே நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு வந்துடும். அந்த இருக்கிறேங்கிறது த அரபியில் தனியாக வராது. ஆனால் தற்கால அரபியில் அது பயன்படுத்துகிறாங்க. ஆனால் மௌஜூதுன் ஃபில் பைத் அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த மௌஜூத் அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்டு. கயிறு மௌஜூத் அப்படின்னா இல்லை. இப்படி சுருக்கமாக தமிழாக்கம் செஞ்சால் போதுமானது. இப்போ இதை வாக்கியங்களில் எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க, அதை எப்படி நம்ம தமிழாக்கம் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறோம். தாலிக்க மௌஜூதுன் ஃபி கிதாபில்லாஹி தஆலா, அது அல்லாஹ்வின் வேதத்தில் உள்ளது அல்லது உண்டுன்னு சொல்லலாம். இப்போ இந்த மௌஜூத் என்பதற்கு உள்ளது, உண்டு ரெண்டுமே சொல்லலாம். அதுக்கு தோதுவாக நம்ம இடத்துக்கு தோதுவாக பயன்படுத்திக்கலாம். இன்ன ஹாதல் ஹதீஸ் நபவிய மௌஜூதுன் ஃபி காஃபத்தி ரிவாயாத்தி, சின்னமாக இந்த நபிமொழி எல்லா அறிவிப்புகளிலும் உள்ளது, உண்டு ரெண்டு சொல்லலாம். தாலிக் மௌஜூதுன் ஃபி கலாமில் அரபி, அது அரபியர்களின் பேச்சில் உள்ளது, உண்டு. பைத்தி மௌஜூதுன் பைன நஹீலி வல் பசாத்தீனி, என் வீடு பேரீச்ச மரங்களுக்கும் தோட்டங்களுக்கும் இடையே உள்ளது. ஆக இது மாதிரி நீங்கள் தமிழாக்கம் செய்யணும்.
இன்னகு மதுஹபுன் கைரு மௌஜூதின், இது இல்லாத வழிமுறை. மதுஹப் அப்படிங்கிறது வழிமுறை. அப்போ இது இல்லாத வழிமுறை. ஹாதா ஷையுன் கைரு மௌஜூதின், இது இல்லாத பொருள். இன்ன அஹ்லல் ஜன்னத்தி யுஹல்லதூன ஃபீகா, இதில் மௌத்து கைரு மௌஜூதின் ஃபீ ஃபில் ஜன்னத்தி, திண்ணமாக சொர்க்கவாசிகள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். ஏனென்றால் சொர்க்கத்தில் மரணம் இல்லை. அப்போ இந்த இடத்துல கைரு மௌஜூத் என்பதுக்கு இல்லை அப்படிங்கிறது சரியான முறையில் நம்ம தமிழாக்கம் செஞ்சுருக்கோம். இதை பாருங்கள். இதே போலவே உங்களுடைய வாக்கியங்களை நீங்கள் தமிழாக்கம் செய்கின்ற போது பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் மௌஜூத் என்பதனுடைய பன்மையும் பயன்படுத்துகிறாங்க. மௌஜூதுடைய பன்மை மௌஜூதூன வமன் துக்கிர ஃபி ஹாதிகில் ஆயத்தி மௌஜூதூன ஃபி ஆலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வசனத்தில் கூறப்பட்டவர்கள் நபியவர்களின் குடும்பத்தில் உள்ளனர். இப்போ மௌஜூதூன என்பதுக்கு உள்ளனர் அப்படின்னு இதை தமிழாக்கம் செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்கள் உங்களுடைய வாக்கியங்களை செய்யலாம். அதே போல் மௌஜூதத்துன் அப்படின்னு பெண்பாலுக்கு ஹிய மௌஜூதத்துன் அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. அதே போல் அக்ரிணைக்கு பயன்படுத்தும் போது மௌஜூதாத்துன் அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. இது மாதிரி வார்த்தைகள் இந்த இதனுடைய பிரிவு வார்த்தைகளும் தற்கால அரபியில் உண்டு. லிமாதா நஹ்னு மௌஜூதூன அப்படின்னு ஒரு அது வாக்கியம் படித்தேன். நாம் எதற்காக இருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நஹ்னுக்கு தோதுவாக பன்மைக்கு தோதுவாக மௌஜூதூனன்னு பயன்படுத்துகிறாங்க. அப்போ நாம் எதற்காக இருக்கிறோம் அப்படின்னு இதனுடைய பொருள். அப்போ இருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். இப்போ இது போக ஆங்காங்கே கண்ட பிழைகளை உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் அது கொஞ்சம் அந்த பிழைகள் இல்லாமல் பிழைகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. வரும் முன் காத்தல் அப்படின்னு புத்தகத்தில் படிக்கிறோம். அப்போ அந்த இடத்துல ரெண்டு வார்த்தை ஒன்று சேருகின்ற போது இம் என்ற எழுத்து போயிடும். இப்போ வரும் முன் அப்படிங்கிறது தான் சரியானது. வரும் கூட்டல் முன் அப்படின்னு சேரும்போது புணரும் போதுன்னு சொல்லுவாங்க தமிழில், அது வழக்கத்தில் அப்படி சொல்லுவாங்க தமிழுடைய இலக்கணத்தில். அப்போ வரும் முன் ரெண்டு வார்த்தை, இது ஒன்று ஒன்றோடு புணருகின்ற போது இம் என்ற எழுத்து மறைஞ்சிடும். அப்போ வரும் முன், புகும் முன், நுழையும் முன் இப்படி தான் சொல்லணும். அதாவது நம்ம இதை விளங்குறதுக்கு நம்ம அரபி வாசகத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணமாக ரசூலுன் என்ற வார்த்தை அல்லாஹ் என்பதோடு புணருது. அப்படி இலாபத்து சேருது. சேரும்போது என்ன ஆகும்? தன்மீன் போயிடும். ரசூலுன் கூட்டல் அல்லாஹ், ரசூலுல்லா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல எப்படி தன்மீன் போகுதோ அதே போல தான் இங்கே இம் என்பது போய்விடுகிறது என்பதை நம்ம எளிதான முறையில் ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம்.
சப்தமின்றின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி சப்தம் அப்படின்னு எழுதுவதை பா பார்க்கலாம். இப்போ தமிழில் வந்து சத்தம் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். அப்போ இந்த சப்த அப்படிங்கிறது சப்தஸ்வரங்கள் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சப்த அப்படிங்கிறது ஹிந்தி வார்த்தை. அப்போ ஹிந்தியிலிருந்து வந்த ஒரு வார்த்தை தான் சப்தம் அப்படிங்கிறது. நம்ம தமிழில் சொல்லும்போது சத்தம் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் எழுதுகின்ற போது நிர்பந்தம் அப்படின்னு சொல்லி இப்பு வச்சு எழுதணும். அதுதான் சரியான முறை. எழுதும்போது நிறைய பேர் தவறாக எழுதுகிறாங்க. கடைப்பிடித்தல் அப்படிங்கிறதுலையும் இப்பு வச்சு எழுதணும். இடர்பாடு அப்படிங்கிற இப்பு வச்சு எழுதணும். இந்த இதை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காகவே இதை இந்த இடத்துல உங்களுக்கு பயன்படுத்தியிருக்கிறேன். அதாவது கடைப்பிடித்தல் அப்படிங்கிறதுல கடை பிடித்தல் இப்போ இல்லாமல் எழுதுனா ஒரு கடையை பிடிக்கிறது அப்படிங்கிற அர்த்தம். அதே இப்போ வச்சு கடைப்பிடித்தல் அப்படின்னு சொன்னால் ஃபாலோ பண்ணுறது, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறது, அதை எடுத்து நடந்தான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் கடைப்பிடித்தல் அப்படிங்கிறது. அப்போ இப்போ வச்சு எழுதணும் என்பதை நம்ம விளங்கிக்கணும். அதே போல் சில பேர் எழுதும்போது மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு இப்பு வச்சு எழுதுகிறாங்க. ஆனால் இப்படி தான் எழுதணும், மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன, நேரடியாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு பயன்படுத்தணும். அப்போ மொழி மொழிபெயர்ப்பு கிடையாது, மொழிபெயர்த்தல். எதிர்பார்ப்பு கிடையாது, எதிர்பார்த்தல், எதிர்பார்ப்பு அப்படின்னு தான் போடணும். அப்போ இந்த இடத்துல இப்பு தேவையில்லை என்பதையும் நம்ம விளங்கணும். அப்போ இப்பு எந்த இடத்துல தேவை, எந்த இடத்துல தேவையில்லை என்பதை நம்ம விளங்கி பயன்படுத்தணும். அதே போல் இக்கு என்பதை தேவையில்லாமல் சேர்க்குறாங்க. இவற்றை அணிந்து கொண்டாரோ, அணிந்து கொண்டாரோ. இப்போ இந்த இடத்துல அணிந்து, இந்து என்பது மென்மையாக ஒலிக்கக்கூடியது. அந்த தூ என்பது மென்மையாக ஒலிக்கக்கூடியது. அதே நேரத்தில் தா வரிசையில் உள்ள அந்த தா என்பது வல்லினம், அது நமக்கு தெரிந்தது தான். ஆனால் இந்த இடத்துல இது மெல்லினமாக உச்சரிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் இக்கு போடக்கூடாது. அப்போ எழுந்து கொண்டார், எழுந்து கொண்டார் கிடையாது. அதே போல் நின்று கொண்டிருப்பதை, இந்த மூணையும் பாருங்கள். அணிந்து கொண்டாரோ, எழுந்து கொண்டார், நின்று கொண்டிருப்பதை, இப்படி இக்கு இல்லாமல் தான் எழுதணும். ஏன் அப்படின்னா இந்துக்கு பிறகு இந்து இன்னு இதுக்கு பிறகு வரக்கூடிய அந்த அதாவது வல்லின எழுத்துக்கள் அது மெல்லினமாக தான் அங் அந்த இடத்துல ஒலிக்குது, சத்தம் வருது. அப்போ அந்த இடத்துல அழுத்த தேவையில்லை, அழுத்துறதுக்காக இக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நம்ம விளங்கி எழுதணும். அந்த இடத்துல மூணு வார்த்தை இருக்குது. அணிந்து கொண்டார், எழுந்து கொண்டார், நின்று கொண்டிருப்பது. ரொட்டியும் எண்ணெயும் மட்டுமா? இந்த இடத்துல எண்ணெயும் அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. இது தவறான ஒரு பயன்பாடு. இப்போ எண்ணெய்னாவே என்னன்னு சொன்னால் எண்ணெயினுடைய விளக்கம் என்ன, பிரி பிரித்து எழுதுனா எல் ப்ளஸ் நெய், அது எண்ணெய் அப்படின்னு வரணும். அது எண்ணெய்னு இப்படி எழுதுறாங்க, இது வந்து தவறானது.
அப்புறம் இப்போ எண்ணெய், அப்போ எண்ணெய் என்பது எள்ளிலிருந்து உண்டாகுது தான் எண்ணெய்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ காலப்போக்கில் என்னாச்சு, எண்ணெய் என்பது பொது பெயராகி கடலை எண்ணெயை வந்து கடலை எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். தேங்காய் எண்ணெய் அசல்ல அடிப்படையில் எப்படி சொல்லணும்? தேங்காய் நெய், கடலை நெய் அப்படி தான் சொல்லணும். ஆனால் இது வந்து எள்ளிலிருந்து வந்தனால தான் எண்ணெய்னு சொல்கிறோம். ஆனால் இந்த எண்ணெய் என்பது இப்போ பொது பெயராயிடுச்சு. அதனால் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் எண்ணெயை பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த இடத்துல நெய் என்பதோட உம் என்பது சேரும்போது நெய்யும் அப்படின்னு வந்து அந்த அந்த உயிரெழுத்து அந்த உயிரெழுத்து இருக்குதே இந்த இடத்துல இரட்டிப்பாகுது இரட்டிப்பாகுது. அப்போ நெய்யும் அப்படின்னு தான் எழுதணும். நெய்யும்னு யாரும் சொல்கிறது இல்லை. மெய் ப்ளஸ், அதாவது மெய் கூட்டல் உம் மெய்யும், மெய்யும்னு சொல்வது தவறு, சொல்கிறது கிடையாது. பொய் கூட்டல் உம் பொய்யும், பொய்யும் அப்படின்னு சொல்வது கிடையாது. எண்ணெய் ப்ளஸ் கூட்ட, அதாவது கூட்டல் உம் என்பது என்ற சேரும்போது எண்ணெயும் அப்படின்னு தான் சேரும். அப்போ எண்ணெயும் என்பது தவறு, எண்ணெயும் அப்படின்னு தான் வரணும். அப்போ ரொட்டியும் எண்ணெயும் மட்டுமா அப்படின்னு படிக்கணும். அப்போ இதை நீங்கள் விளங்கிக்கிறணும். இப்போ இதை இதுக்கு இதை விளங்குறதுக்கு நம்ம ஒரு வார்த்தையை நம்ம சொல்லலாம். அரபியில் நூறுன்னு என்ற ஒரு வார்த்தை இருக்குது. அதில் அலிஃப்லாம் சேரும்போது அந்நூறு அப்படின்னு சொல்லி அந்த நூன் வந்து இரட்டிப்பாகுவதை, சத்து போடப்படுவதை பார்க்குறோம். அதே போல தான் இங்கேயும் நெய் கூட்டல் உம், உம் சேரும்போது நெய்யும் அப்படின்னு அழுத்தி வரணும். அதே நேரத்தில் நெடிலில் வந்து உம் சேரும்போது அப்படி அதாவது அந்த இரட்டிப்பான சொல் வராது, இரட்டிப்பான அந்த எழுத்து வராது. உதாரணமாக தாய் அப்படின்னு இருக்குது. தாய் என்பதில் உம் சேரும்போது தாயும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே அது புணர்ந்து அது இரட்டிப்பான வா எழுத்து உருவாகாமல் தாயும் என்பது நேரடியாக வந்துடும். அதே போல் நோய் என்பது நோய் கூட்டல் உம் நோயும் அப்படின்னு வரும். இது மாதிரி நெடில்ல வரும்போது தனி சட்டம், குறில்ல வரும்போது இந்த சட்டத்தை நம்ம விளங்கிக்கணும். இப்போ ஒருமை பன்மை அப்படிங்கிறத பார்க்கும்போது நேர்மை, நியாயம், நீதிக்கு துணை போகும் அவளின் துணிச்சல், பிறருக்கு உதவும் மனப்பான்மை எல்லாமே அவனை அசர வைத்தது, வைத்தன அப்படின்னு எழுதணும். அப்போ இவ்வளவு வார்த்தைகளை தொடங்கி அதை முடிக்கின்ற போது பன்மையாக முடிக்கணும் என்பதை நம்ம விளங்கிக்கணும். அவன் அசர வைத்தன அப்படின்னு சொல்லணும். பிடரியில் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்திக்கோங்க. அந்த பெரிய ரீ, அதாவது வல்லினம், அப்படி வல்லினம் பயன்படுத்துவாங்க. பிடரின்னு இப்படி பயன்படுத்தணும். திறந்து கிடந்த ஆழ் துளை கிணற்றில், இப்போ ஆழ் என்பது ஆழமான, துளை என்பது ஓட்டை, அப்போ துளை இப்படி தான் வரணும். அப்போ துழை அப்படிங்கிறது எதுலேருந்து வந்திருக்குன்னு சொன்னால் புழை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது தமிழில். அது வந்துக்கு இந்த பழத்துக்கு வர லா போடணும். இப்போ புழை, அப்போ அதிலேருந்து உள்ள இதை தான் இங்கே தவறாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ ஆள் ஆள் துளை அப்படின்னு தான் பயன்படுத்தணும். ஆள் துளை கிணற்றில் விழுந்த ஆள் துளை. அப்போ ஒரு இடத்துல த பிழையாகவும் இன்னொரு இடத்துல சரியாகவும் ஒரே கட்டுரையில் இப்படி ரெண்டு விதமாக பயன்படுத்துவாங்க. அப்போ எதை எங்கே போடணும் அப்படின்னு சொல்லி தெரியாமலேயே அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது மாதிரி நம்ம தவறுகள் செய்யாமல் பார்த்துக்கணும். திக்கி திக்கி பேசினார், இதில் எங்கேயுமே வந்து அதாவது அந்த ஒற்று எழுத்து இல்லாமல் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். திக்கி திக்கி பேசினார் அப்படின்னு வரணும். இதே போலவே உள்ள மற்ற சொற்கள் கதற கதற அடித்தான் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கதற கதற அப்படின்னு சொல்லும்போது இக்கு வரணும். சின்ன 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 துணுக்குகள் அப்படின்னு எழுதும்போது சின்ன சின்ன, துடிக்க துடிக்க, துள்ள துள்ள, துடிக்க துடிக்க மீனை வெட்டினான், துள்ள துள்ள மீனை வெட்டினான், அர் அறுத்தான் இப்படி சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல எல்லாம் பாருங்க இத்து மிகும், அதாவது வல்லின எழுத்து மிகும். படிக்க படிக்க சுவையாக இருந்தது, படிக்க படிக்க சுவையாக இருந்தது. இப்போ இந்த இடத்துல நாலு உதாரணம் ஏன் காட்டிருக்குன்னு சொன்னால் கா, இது வந்து சா, தா, பா, இந்த நாலும் வல்லின எழுத்துக்கள். இந்த வல்லின எழுத்துக்கள் வரும்போது இங்கே வந்து மிகும். அதுக்கு வந்து கதற கதற, சின்ன சின்ன, துடிக்க துடிக்க, படிக்க படிக்க அப்படின்னு இந்த வல்லின எழுத்துக்கள் நான்கையும், இது இந்த நான்கு தான் வந்து நான்கு இடத்துல தான் இந்த வல்லின எழுத்து மிகுந்து வரும் எல்லா இடத்துலையுமே தமிழில். அப்போ இந்த நான்கு இடத்தையும் நம்ம கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறத நாலு உதாரணம் கொடுத்துருக்குறேன். இதனால் நாட்டின் மொத்த உயிரிழந்தோர் எண்ணிக்கை, மொத்த உயிரிழந்தோர் அப்படின்னு போடுறாங்க. அப்படி எழுதக்கூடாது. உயிரிழந்தோர் மொத்த எண்ணிக்கை அல்லது உயிரிழந்தோரின் மொத்த எண்ணிக்கை அப்படி தான் போடணும். அப்போ வார்த்தை எங்கே சேர்க்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் அதை வேற ஒரு இடத்துல பயன்படுத்துகிறாங்க. அப்போ அப்படி பயன்படுத்துவது தவறானது. இவர்கள்தாம் மனிதன் என்ற சொல்வதற்கு அருகதை உள்ளவர்கள். அப்போ இவர்கள்தாம் அப்படின்னு பன்மையாக வரும்போது மனிதன் அப்படி இல்லாமல் மனிதர்கள், என்ற என்பது என்றுன்னு வரணும், அருகதை என்பது தகுதி அப்படின்னு வரணும். அப்போ இப்படி நம்ம பயன்படுத்தணும். ஒரு நபர் ஒரு குறித்த நடத்தையில் அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஒரு நபர் என்பது ஒருவர்னு வரணும். ஒரு குறித்த அப்படின்னு வராது. ஒரு குறித்த நடத்தையில் அப்படின்னு வந்து தமிழில் வராது. அப்போ எப்படி வரும்னா குறித்த ஒரு, குறித்த ஒரு நடத்தையில் அல்லது குறித்ததொரு சேர்த்து எழுதலாம். குறித்ததொரு, குறித்ததொரு நடத்தையில் அப்படின்னு நம்ம எழுதுனா அது சரியாக இருக்கும்.
அப்போ இந்த ஒரு குறித்த நடத்தையில் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால், தமிழில் எப்படி வந்துச்சுன்னு சொன்னால் எ பர்டிகுலர் பிஹேவியர் அப்படின்னு ஆங்கிலத்தில் இருக்குது. அப்போ அது அதுலேருந்து அந்த ஏவுக்கு வந்து ஏ ஒரு குறித்த நடத்தை, இப்படி வந்து இது வந்து மெஷின் செய்யக்கூடிய தமிழாக்கத்தை போல் இருக்குது. அப்போ அது மாதிரி செய்யக்கூடாது. வந்து ஆங்கிலத்தை, அதாவது தமிழில் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி நம்ம சரியான முறையில் அதை பயன்படுத்தணும். இருவருக்கும் இடையே கடுமையான போட்டி இருப்பதால்னா இருப்பதால்னா இனிமே இருக்க இருப்பதால் அப்படின்னு அர்த்தம். இது இருந்ததால் அப்படின்னு வரணும். இருந்ததால். வழக்கத்துக்கு மாறாக தேர்தல் முடிவுகள். வழக்கத்துக்கு மாறாக தேர்தல் முடிவு எப்படி வரும்? வழக்கத்துக்கு மாறாக தேர்தல் முடிவு வெளியாவதில் கடும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இப்படி வார்த்தைகளை வந்து மாற்றி மாற்றி பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இருவருக்கும் இடையே கடுமையான போட்டி இருந்ததால் தேர்தல் முடிவுகள் வெளியாவதில் வழக்கத்துக்கு மாறாக கடும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இப்போ தாமதம் ஏற்பட்டுள்ளதான் வழக்கத்துக்கு மாறாக அப்படிங்கிறது சொல்ல வர்றாங்க. அப்போ தாமதத்தை தான் நம்ம வந்து வழக்கத்துக்கு மாறாகன்னு சொல்கிறோமே தவிர வெளியாவதில் தேர்தல் முடிவுகள் வெளியாவது வழக்கத்துக்கு மாறாக வந்துருச்சு அப்படின்னு இல்லை. அப்போ சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் அதை விளங்கி அதுக்கு தோதுவாக நம்ம மாற்றிக்கிறணும். அப்போ அந்த வாக்கியத்தை சரியான முறையில் பயன்படுத்தும். வழக்கத்துக்கு மாறாக தேர்தல் முடிவுகள் வெளியாவதில் அப்படின்னா அப்போ தேர்தல் முடிவு வழக்கத்துக்கு மாறாக வந்துருச்சு அப்படின்னு ஒரு தவறான கருத்தை கொடுக்குது. அப்போ அந்த வார்த்தையை எப்படி மாற்றிக்கணும், எதை எந்த இடத்துல பயன்படுத்தணும்னு நம்ம பார்த்து அதன் முறைப்படி நம்ம பயன்படுத்தணும். மூடர்களாக இனி இல்லாமல் மூளையை உபயோகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளையை பயன்படுத்துவோம். மூளை, இந்த ரெண்டு லைக்கும் வித்தியாசம் தெரியும். மூளை வந்து கார்னர், இந்த மூளை, இது வந்து மூளை பிரெயின். அப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. உபயோகப்படுத்துவது வந்து ஹிந்தி சொல்லு உபயோகக்கர்ணா, அது பயன்படுத்துவோம் அப்படிங்கிற தமிழ் சொல்லு. ஆக இப்படி பல்வேறு தகவல்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.